படத்துல வந்து பிளாக் டிக்கெட் வித்து சம்பாதிச்சாப்ல அப்படின்னு. பிளாக் டிக்கெட்ல வந்து விற்கிறது ஏதாவது கட்சிக்காரன் இனிமேல் வந்து பிளாக்ல டிக்கெட் வித்தாருன்னு சொன்னா இத்தனை வருஷமா நீங்க நீங்க தான் ஆட்சி பண்ணீங்க மாத்தி மாத்தி ஒரு பிளாக்ல விற்கிற டிக்கெட்டை கூட உன்னால பிடிக்க முடியல அப்படின்னா நீ என்ன வைக்க வெங்காயத்துல நீ ஆட்சி நடத்தி கிழிச்சேன்னு கேட்கணும்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ம்.
ஒரு குடும்பம் வந்திருக்கு, அது கே என் நேருவோட ரிப்ளை பார்க்கணும். ஏங்க நாங்க அது வந்து வேலை செய்யற போலீஸ்காரங்கிட்ட போய் கேளுங்க, அவர் ஒரு அமைச்சர், அமைச்சர் மாதிரியே பதில் பேசினார் இந்த வடமாநில டாஸ்மார்க் மட்டும் இல்ல, இங்க கஞ்சா கஞ்சான்னு ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஆஹ் நிறைய பெயர்கள் இருக்கு, கஞ்சாவை தாண்டி நிறைய போதைப் பொருட்கள் இருக்கு.
ஆமா. ஏதோ மெத்தமின்கிறாங்க, என்னமோ மெத்தமின்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி நிறைய ஆள் வருவீங்க. நான் என்ன கேட்கறது, எஃப்ஐஆர் நல்லா பாத்துங்க திமுக காரங்க, கற்பழிப்பு கேஸ் ஃபைல் ஆனது இன்னும் ஸ்டேஷனுக்கு போகாம ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பேசுறது இந்த மாதிரி எல்லாம் சேர்த்தோம்னா அது அது நமக்கு டேட்டாஸ் இருக்காது.
கற்பழிப்பு.
ஆனா எஃப்ஐஆர் ஆனது மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரேப் கேஸ்.
அது
இது எஃப்ஐஆர் அடிப்படையில் இருக்க டேட்டா. இதுக்கு பதில் வச்சிருக்காங்களா? அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிறது என்ன, ஒன்னு ரெண்டு நடந்தா பரவாயில்ல, சரி நாலு வருஷத்துல ஒரு பத்து ரேப் கேஸ்ப்பா, ஒரு பதினஞ்சுனா நூறு நடக்கிறது தப்பு இல்லை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு கேஸுங்க. எதிர்த்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி வருது, அது மக்கள் ஆதரவு அதுக்கு பெருசா இருக்கு. அன்னைக்கு விஜயகாந்த் அண்ணா விஜயகாந்த் ஐயாக்கு இருந்ததை விட இன்னைக்கு விஜய் அண்ணாக்கு வந்து பல மடங்கு அதிகமா இருக்கிறதே நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம இங்க திருப்பூர்ல நடத்தின கருத்து கணிப்புல கூட நம்ம பார்த்துப்போம் விஜய் அண்ணாக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது. அப்படி இருக்கப்ப இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வருது. அப்போ இவனை விடக்கூடாது, புதுசா வரவனை விடவே கூடாது, அவனை என்ன பண்ணலாம்? நீங்க ஒரு விஷயம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க விஜய் அண்ணா மேல வந்து எந்த குற்றமே சொல்ல முடியாது. நீங்க என்ன குற்றம் சொல்லலாம் சொல்லுங்க?
எதுவுமே நிரூபிக்கப்படல,
நீங்க பிஜேபி காரன்னு சொல்லலாம், dmk பி டீம் ஏ டீம் எல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு கற்பனையின் அடிப்படையிலையும் ஒரு யூகத்தின் அடிப்படையிலையும் இல்ல வன்மத்தை உச்சமா தான் வந்து நீங்க கக்க முடியும். ஆனா விஜய் அவர்கள் மேல இந்த தப்பு இருக்குப்பா, இந்த குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா?
ப்ரூவ் பண்ண முடியாது.
ப்ரூவ் சொல்லவே முடியாதுங்க. நீங்க ப்ரூவ் பண்றதெல்லாம் ரெண்டாவது. இப்போ செந்தில் பாலாஜி எடுத்துட்டோம்னா ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லலாம். அந்த குற்றச்சாட்டு கேட்டோம்னா ப்ரூவ் பண்ணிருச்சா, கோர்ட் நீ தண்டனை கொடுத்துருச்சான்னு கேட்பாங்க. குற்றச்சாட்டு இருக்குல்ல, அப்படி நீங்க விஜய் நம்மள எந்த குற்றச்சாட்டு நீங்க சொல்ல முடியும் சொல்லுங்க? ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க. ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று வந்து படத்துல வந்து பிளாக் டிக்கெட் வித்து சம்பாதிச்சாப்ல அப்படின்னு. பிளாக் டிக்கெட்ல வந்து விற்கிறது யார் சாமி?
வாங்க படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தேட்டரில் எடுத்து அதுல இருந்து ஒரு கமிஷன் எடுக்கிற கூட்டம் தான் பண்ண முடியும்.
ஆஹ் நடிகர் கிடையாது.
நடிகர் கிடையாது.
அவரு அந்த இடத்துல நடிச்சாரு, சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த படம் எந்த அளவுக்கு ஓடுது, இதுல வருவா வர வருமானம் தேட்டர் ஓனர்களும்
அவ்வளோ முடிஞ்சு. அதாவது ஓட்டம் இருந்துச்சுன்னா அடுத்த படம் கிடைக்கும், ஓட்டம் இல்லாட்டினா படம் மார்க்கெட்டு குறையும், அவ்வளோதான்.
ஆமா ஆஹ் இல்ல அதான் அவரு சம்பளம் வாங்கிட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான். இங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிறதுன்னு யார் விற்கிறாங்க?
இந்த கூட்டம் தான் விற்கிது.
இங்க இருக்க திமுக திமுக காரன் தான் பிளாக்ல விற்பான்.
ம் ம்.
இத்தனை வருஷமா நீங்க அப்ப உங்க இவ்வளவு வருஷமா உங்களால பிளாக்ல விற்கிற டிக்கெட்டை கூட உங்க தடு உங்களால தடுக்க முடியலன்னா அப்ப என்ன லட்சணத்துல ஆட்சி நடத்துறீங்க?
இதுதான் தமிழக அரசியல்.
உம் இதை வந்து கேள்வி கேட்கணும். நீ பிளாக் ஏதாவது கட்சிக்காரன் இனிமேல் வந்து பிளாக்ல டிக்கெட் வித்தாருன்னு சொன்னா இத்தனை வருஷமா நீங்க நீங்க தான் ஆட்சி பண்ணீங்க மாத்தி மாத்தி ஒரு பிளாக்ல விற்கிற டிக்கெட்டை கூட உன்னால பிடிக்க முடியல அப்படின்னா நீ என்ன வைக்க வெங்காயத்துல நீ ஆட்சி நடத்தி கிழிச்சேன்னு கேட்கணும்.
கண்டிப்பா.
சரிங்களா? ஏன்னா இந்த இன்னைக்கு நடந்துட்டு இருக்க ஆட்சி ரொம்ப கொடூரமான ஆட்சி.
இப்ப
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும், அதாவது நீங்க திமுக முட்டு கொடுக்குற ஆள்லாம் நீங்க கேட்டுக்கலாம். அந்த ஆறாவமா நீங்க நான் பாக்குற நேர்லயே கேட்கறேன், இதுல லைவ்ல யாரா கமெண்ட்ஸ்ல பாக்குற ஆளு திமுக முட்டு கொடுக்குற ஆள் வருவீங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, திமுக இந்த விஷயத்த சிறப்பாக செயல்பட்டதுப்பா அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிருங்க. பெண்கள் பாதுகாப்பு சந்தி சிரிக்குது, குழந்தைகள் பாதுகாப்பு, மாணவர்கள் பாதுகாப்பு சந்தி சிரிக்குது, போதைப் பொருள் ஆறா ஓடுது.
ஆணவ கொலை.
டாஸ்மார்க் மட்டும் இல்ல, இங்க கஞ்சா கஞ்சான்னு ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஆஹ் நிறைய பெயர்கள் இருக்கு.
ஆமா, ஏதோ மெத்தமின்கிறாங்க, என்னமோ மெத்தல்ங்கிறாங்க,
கஞ்சாவை தாண்டி நிறைய போதைப் பொருட்கள் இருக்கு. ஆமா, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அவ்வளவு போதைப் பொருட்கள், அவ்வளவு புது வெளிநாடுகள்ல இருந்து அவ்வளவு போதைப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு இன்னைக்கு இளைய தலைமுறை வந்து போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கோங்கிற ஒரு சூழ்நிலைய அடிமையாக்கி தான் வைக்கணும், அப்பதான் இவங்க வந்து ஒரு தெளிவில்லாம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இந்த அரசு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், இல்ல வந்து விவசாயத்துறை, ஏதாவது ஒரு துறையில இந்த கவர்மெண்ட் சிறப்பா செயல்படுது அப்படின்னு ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் பட்டியல் போட சொல்லுங்க. இல்ல காவல்துறை சிறப்பா செயல்படுதுப்பா, இந்த காவல்துறை வந்து நம்ம நாட்டுல கொலை கொள்ளை நடக்காம பாத்துக்குது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. உடனே முதல்வர் மட்டும் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாப்ல, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு காலையில ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாப்ல. சாயங்காலம் நியூஸ் வரும். என்ன நியூஸ் வரும்? வட மாநிலத்திலிருந்து வந்த குடும்பம் அந்த பெண்ணை கற்பழிக்கப்பட்ட குழந்தைய கூட கொன்று.
வடமா. ஆனா பச்சை குழந்தை அதெல்லாம் அந்த போதையில இருக்கிறவனால தானே அது பண்ண முடியும்.
அதை தாண்டி அவனுக்கு தைரியம் எங்க இருந்து வருது? ஏன் உன் கட்சிக்காரனே அவ்வளவு இவ்வளவு கேவலமா நடக்கல, நீ என் மேல என்ன ஆக்ஷன் நடப்ப?
எதுவா எதுவா இருந்தாலும் நடக்காது.
நடக்காது அப்படிங்கிற தைரியம் தானே. அப்ப அந்த தைரியத்தை கொடுக்கறது அந்த அரசாங்கம் தானே. அந்த லட்சணத்தை தான் நீங்க ஆட்சி நடத்துறீங்க.
கண்டிப்பா.
இவ்வளவு சிசிடிவி நேஷனல் மீடியா விட்டு கிழிக்கிறாங்க அந்த நியூஸை. பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் வந்து இங்க தங்கி இருக்கு தமிழ்நாட்டுல, வந்தவரை வாழ வைக்கும்னு சொன்ன ஊரு, வந்த குடும்பத்தை கொன்னு குப்பையில வீசிருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு திமுக அரசு இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்குல்ல, ஒவ்வொரு இடத்துல என்ன சொல்லுதுன்னா, நான் எங்களை மாதிரி ஆட்சி செய்யறதுக்கு யாருமே இல்ல.
அததான் உங்க ஆட்சி தான் வந்து நேஷனல் மீடியா விட்டு கிழிச்சு எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு குடும்பம் வந்திருக்கு, அது கே என் நேருவோட ரிப்ளை பார்க்கணும். ஏங்க நாங்க அது வந்து வேலை செய்யற போலீஸ்காரங்கிட்ட போய் கேளுங்க, அவர் ஒரு அமைச்சர், அமைச்சர் மாதிரியே பதில் பேசினார் இந்த வடமாநில குடும்பம் இறந்ததுக்கு.
அவரு அது போக சுகாதாரத்துறை அமைச்சர்னு நினைக்கிறேன், அவரு கூட என்ன சொன்னாருன்னாக்க, அப்படியா நடந்துச்சா, எங்க நடந்துச்சு, அந்த மாதிரி கேள்விகள் போகும்பொழுது இங்க மக்கள் எந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போடையில மக்கள் ஒரு எதிர்பார்ப்புல போட்டாங்க.
ம் ம்
அப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் சரி வாக்களிக்காதவர்களுக்கும் சரி எல்லோருக்கும் சமமா இருப்போம்.
வாக்களிக்க. ஆமா,
நீங்க இன்னைக்கு நிலைமைக்கு எனக்கு
நீங்க இந்த குற்றச்சாட்டெல்லாம் சொன்னோம்னு வைங்களேன், திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, ஏப்பா அங்க ஒரு பிரச்சனை இங்க ஒரு பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் நடக்காமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டேட்டாவே இல்லை. எத்தனை கற்பழிப்பு கேஸ் நடந்திருக்குன்னு சொல்லுங்க.
இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி அஞ்சு வரைக்குமா
இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்ல, எத்தனை ரேப் கேசஸ் மட்டும் ஃபைல் கேஸ், அதான் நான் சொல்றது எஃப்ஐஆர் ஃபைல் ஆனது, அது மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு எஃப்ஐஆர்.
இருபத்தஞ்சு இல்ல
நல்லா பாத்துங்க திமுக காரங்க, கற்பழிப்பு கேஸ் ஃபைல் ஆனது இன்னும் ஸ்டேஷனுக்கு போகாம ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பேசுறது இந்த மாதிரி எல்லாம் சேர்த்தோம்னா அது அது நமக்கு டேட்டாஸ் இருக்காது.
கற்பழிப்பு
ஆனா எஃப்ஐஆர் ஆனது மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரேப் கேஸ்.
அது
இது எஃப்ஐஆர் அடிப்படையில் இருக்க டேட்டா. இதுக்கு பதில் வச்சிருக்காங்களா? அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிறது என்ன, ஒன்னு ரெண்டு நடந்தா பரவாயில்ல, சரி நாலு வருஷத்துல ஒரு பத்து ரேப் கேஸ்ப்பா, ஒரு பதினஞ்சுனா நூறு நடக்கட்டும், தப்பு இல்லை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு கேஸுங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. இதை விட ஒரு ஷாக்கிங் டேட்டா கொடுக்கட்டுமா? திமுக காரங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும், குறிப்பா பெண் குழந்தைகள் இருக்கும்.
கண்டிப்பா
இந்த பெண் குழந்தைகள் இருக்க திமுக காரங்க இனிமேல் உண்மையிலேயே அவங்க பெண் குழந்தையை வந்து மதிக்கிறாங்க, தன்னோட பெண் பெண் குழந்தை ஒரு நல்ல சமூகத்துல வாழணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா திமுக ஓட்டே போட மாட்டாங்க. இதை தாண்டி எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் திமுக சொம்பா தான் இருப்பேன், நான் திமுக அண்டாவா தான் இருப்பேன், நான் திமுக தங்க சொம்பா இருப்பேன், இந்த மாதிரி பேசுற ஆளுகள்லாம் வந்து வாழ்றதுக்கே தகுதியற்ற ஆளா தான் பாக்குறேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், சரிங்களா? அதாவது நீங்க குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைனா நீங்க பதினெட்டு வயசுக்கு மேல இல்லை, பதினெட்டு வயசு கீழே இருக்கீங்களுக்கு.
கீழே
இது வரைக்கும் எவ்வளவு கேசஸ் ஃபைல் ஆயிருக்கு? இதுவும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இந்த நாலு வருஷத்துல எவ்வளவு தெரியுங்களா பதிவாயிருக்கு?
இந்த நாலாண்டுகள்ல
கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி நூத்தி ஏழு ரேப் ரிப்போர்ட்டட் ரேப் கேசஸ்,
பதினாறாயிரத்தி
பதினாலாயிரத்தி நூத்தி ஏழு கேஸ்.
சூப்பர், ரொம்ப கம்மி தான்
பதினாலாயிரம் குழந்தைகள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல மட்டும்.
தமிழ்நாட்டில்.
நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும். போக்சோ கேசஸ் பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு போக்சோ கேஸ் ஃபைல் ஆயிருக்கு.
ம்
அப்போ பன்னெண்டாயிரம் குழந்தைகள் பாலியல் சீண்டல். நீங்க பெண் குழந்தைகள் வச்சிருக்கீங்களா, அதை யோசிக்கணும். சொல்லையிலேயே நமக்கு வந்து ஒரு புல்லரிக்குது, என்னடா இவ்வளவு கஷ்டமா இருக்கு.
பேசுறதுக்கே நம்மளுக்கு வாய் வர மாதிரி என்னடா பதினாலாயிரம் குழந்தை அப்படின்னாக்க என்னாச்சு அப்ப டிஸ்ட்ரிக்டுக்கு என்னாச்சு?
யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை,
ஆமா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி கூட கிடையாது, ஒரு மாவட்டத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை வச்சுக்கலாம்.
உம் மாவட்ட குழந்தைகளோட எண்ணிக்கை, அப்போ ஒரு மாவட்டத்துல இருக்க அத்தனை குழந்தைகளுமே கணக்கு பண்ணி பார்த்தோம்னா அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது கேஸ் ஆனதுங்க. அந்த குழந்தை வந்து வீட்டுல சொல்லி, இல்ல வந்து அங்க இருக்க அவங்க அவங்க பெரியவங்கிட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லி கேஸ் ஆனது இவ்வளோ.
வழக்கு போடப்பட்டது.
அப்ப கேஸ் ஆகாம குழந்தைகள் விழிப்புணர்வு இல்லாத குழந்தைகள் எவ்வளவு பேர் இருப்பாங்க.
எவ்வளவு குழந்தைகள்.
இன்னைக்கு இந்த நியூஸை பாக்கையில, இந்த டேட்டா பாக்கையில ஒவ்வொரு பெற்றோர்களும், பெண் பிள்ளை வைத்திருக்க பெற்றோர்கள், ஸ்கூலுக்கு குழந்தைகளை வச்சிருக்க பெற்றோர்கள் பயப்படுறாங்க. தான் குழந்தைக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குமோ, அந்த குழந்தை நம்ம கிட்ட சொல்லாம இருக்கோ, அதுக்கு சொல்ல தெரியலையோ, எது வந்து அபியூஸ்னே அந்த குழந்தைக்கு தெரியாதுங்க. ஒரு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகிட்ட போயிட்டு ஒருத்தன் பாலியல் சீண்டல் பண்றான் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது பாலியல் சீண்டல் என்னன்னு கூட தெரியாது, அது என்னன்னே தெரியாத ஒரு வயசுல இருக்க குழந்தை.
ம்
இப்ப இன்னைக்கு திமுக, நான் திமுக காரங்களோட பெண் குழந்தைகளுக்கும் சேர்த்து தான் பேசுறேன்.
ஆமா, இங்க நம்ம சமூகத்துல நம்ம எல்லாருமே
அந்த குழந்தைகளுக்கு தெரியாதுங்க அவன் பாலியல் சீண்டல் தான் பண்ணி என்னை பண்ணியிருக்கான்னு அந்த குழந்தைக்கு தெரிய இருக்கே என்ன பத்து வருஷம் ஆகும்.
புரியுதுங்களா? நீங்க வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து ஒருத்தன் அபியூஸ் பண்ணிட்டா அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது தெரியாது. அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு அங்கிள் வந்தாரு, ஸ்கூல்ல வேலை செய்யறவன், அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டான் அப்படிங்கிறதா தெரியும்.
ஆமா,
அதுவா பார்த்து அந்த குழந்தைக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு அந்த மாதிரி வீட்டுல குளிப்பு கட்டில் பார்த்தாதான் தெரிய வரும்.
காயம் ஏற்பட்டு அவங்க அம்மா அப்பா கையில தான்.
இப்படி தெரிய வந்த கேஸே கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கேஸ் அப்படின்னா தெரியாம எத்தனைங்க இருக்கு? அப்ப எ- எதை நோக்கி இந்த தமிழ்நாடு பயணிச்சுட்டு இருக்கு? எதை நோக்கி இந்த தமிழ்நாடு நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்க? பீத்திக்கிறீங்க இல்லையா? திராவிட மாடல், திராவிட மாடல், இதுக்கு சொல்லுங்க. இந்த திராவிட மாடலுக்கு வக்காலத்து வாங்குற ஆளுங்க இதுக்கு சொல்லுங்க முதல்ல பதில.
ஏன்னா உண்மையா மனிதனா இருக்கிறவனுக்கு கண்டிப்பா யோசனை வரும். நம்மளும் ஒரு பொம்பளை பெண்ணோட வகுத்துலதான் பிறந்திருக்கோம் மெயினா.
ம்
ஏன்னா பொம்பளை புள்ள பிறக்குது பிறக்கல, இல்ல க கர்மம் கல்யாணம் ஆகுது ஆகல, ஆனா பிறக்கும் பொழுது ஒரு பெண்ணோட வகுத்துல தானே பிறந்திருப்பான்.
ஆமா,
அப்படிங்க இல்ல இது தவறு நடந்துக்கிறது. பதினாலாயிரம் குழந்தைகள், பெரிய பிள்ளைய எதையுமே நம்ம தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த பிரச்சனைகளை விட பதினாலாயிரம் குழந்தைகள்னா அது எவ்வளவு ஒரு மனவேதனை.
இல்ல இதையெல்லாம் தெரியாம ஒருத்தன் திமுக ஓட்டு போடு, திமுக வாக்கு சே சேகரிக்க வரான்னா பரவாயில்லைங்க, வராருன்னா பரவாயில்ல.
ஆமா, இந்த மீசக்காரன் ஒருத்தர் பொள்ளாச்சியில அண்ணன் அண்ணன்னு கத்துன வீடியோ போட்டாரு. இந்த பதினாலாயிரம் பேரை பத்தி அவர் ஏன் பேசல?
அவருக்கு வாய் கோணிக்குச்சுன்னு நினைக்கிறேன்.
வாய் கோணிக்குச்சு.
நாக்கு நாக்கு வந்து எப்படி சொல்றது, மடிச்சு வச்சு திமுக முத்திரை குத்திட்டாங்க அந்த ஆளுக்கு. அதனால அந்த ஆள் பேச மாட்டாங்க. ஆனா ஒரு ஆள் பேசுவான். அவங்க மேடை பேச்சாளர், சிறந்த மேடை பேச்சாளர்னு வச்சிருக்கான். அந்த ஆள் வந்து பெண்கள் எல்லாம் ஆபாசமா பேசுவான். அந்த மாதிரி ஆட்கள் தான் திமுக இருக்காங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லலாம்.
கிருஷ்ணமூர்த்தி, ஆமா. அந்த நாய்
சிவாஜி எல்லாம் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி பேரு, இன்னொரு நல்ல நடிகர் பேரு.
ஆஹ் இங்க கொங்கு மண்டலத்துல ஒரு மீட்டிங் போட்டு திமுக மீட்டிங்ல கூட அந்த ஆள் வந்து பேச முடியாதுங்க. இங்க பேசினா அந்த அந்த மேடையே உடைக்கப்படும்.
இல்ல திமுக கட்சியை சார்ந்த பெண்களே காடு போறாங்க.
ஆமா.
இல்லைங்க, இந்த வீடியோ நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா நம்ம சேனல் வீடியோ எல்லாம் பாக்குறோம்ல, பார்க்கையில பொம்பளை பிள்ளை எல்லாருமே சேர்ந்து பாக்குதுங்க.
ஆஹ்
ஆனா இது இப்படி என்ன பண்ணேன்னு. ஆனா அந்த ஆளோட வீடியோ இந்த யாரோ ஒருத்தன் அவன மாதிரியே இந்த அவனா வந்து இந்த பதினாலாயிரம் குழந்தையா இருக்கு பத்தியலா, இதெல்லாம் ஈடுபடுற ஆளா இருப்பான்.
ம் ஆமா, கண்டிப்பா இருப்பாங்க. இவனை எல்லாம் தூக்கி வச்சு விசாரிக்கணும்.
ஏன்னா பெண்ணை பத்தி கேவலமா பேசுறவனா இருக்கான்ல, ஒரு பெண்ணை பத்தி கேவலமா பேசுறான்னா அவன் மேலாம் போக்சோ இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ண.
ஆஹ் ஆமா, செக் பண்ணணும்.
விஜய் ஆட்சிக்கு வந்தோன்னா அதை பண்ண சொல்லணும்னு நினைக்கிறேன் நான்.
இவனெல்லாம் கண்டிப்பா தூக்கி உள்ள வைக்கணுங்க. அதாவது நீங்க நிறைய பேர் கேட்பாங்க, ஆஹ் ஏன் தவெக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி. ஏன் தவெக ஓட்டு போடணுங்கிறத விட ஏன் திமுக அதிமுக ஓட்டு போட போடக்கூடாதுங்கிறதுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கு.
ஆயிரம் ரீசன். இப்ப நீங்க சொல்ல இல்லதான் இதை இப்ப நம்ம சேனலை பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். என்னடா பதினாலாயிரம் பேருக்கு குழந்தைகளுக்கு மட்டும் பாலியல் தொல்லையா?
ஆமா,
அப்ப வயசான கிழவிகள் நீங்க சொன்ன மாதிரி கட்ட பஞ்சாயத்துல முடிஞ்சது எத்தனை?
உங்களுக்கு எத்தனை? ம் ஒரு படம் ஒண்ணு வந்துச்சுங்க.
இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குல்ல.
அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே கண்டிப்பா கண்ணீர் வந்திருக்கும். ஆமா, காமெடி நடிகர் இவரு பேர் என்ன, கேமராமேன் ஒருத்தர் நடிச்சிருந்தாப்புல இல்ல, அந்த குழந்தைக்கு பாலியல் சீண்டல் நடந்தது விஷயமா, யோகி பாபு.
யோகி பாபு
யோகி பாபு அந்த படத்துல நடிச்சிருப்பாப்புல. ஆஹ் வயசான பா பாட்டி ஒன்று இருக்கும். அவரோட குழந்தைக்கு தான் அந்த பாலியல் சீண்டல் நடந்திருக்கும். அவர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போவார். ஒரு கிராமம், குக்கிராமம். அந்த படம் இது படத்துல மட்டும் நடக்கல, நிஜத்துலயும் நடக்குது. ஏன் அந்த படத்தை நான் கம்பேரிசன் வைக்கிறேன்னா, அந்த படத்துல இதான் நடக்கும். அந்த குழந்தைக்கு நடந்திருக்கும். அந்த ஊர்ல இருக்க ஒரு பெரிய தலைவருடைய பையன் வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் சீண்டல் பண்ணியிருப்பான். கம்ப்ளைண்ட் கொடுக்க போக விட மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க போக விட மாட்டாங்க. போனா ஸ்டேஷன்லயே வந்து அடிப்பாங்க. போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாப்புல, அந்த ஸ்டேஷன்ல இருக்க அதிகாரி வந்து அந்த பாதிக்கப்பட்ட பாதி அந்த குற்றவாளிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி உன் மேல கம்ப்ளைண்ட் அவன் வந்து அடிப்பாங்க. ஏன்டா அவ்வளவு தூரம் சொல்றமே கம்ப்ளைண்ட் காசு வாங்கிட்டு கம்முன்னு போக வேண்டியதானே, என்ன நடந்து போச்சு இப்போ அப்படி. உண்மையா சொல்றாங்க. இங்க கோயம்புத்தூர்ல நடந்த அந்த ரேப் ஒண்ணு நடந்துச்சு இல்லையா ஏர்போர்ட் கிட்ட, அதுக்கு அந்த பெண்ணை வாய் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அங்க பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் மீது வந்து வன்மத்தை கக்கன திமுக காரங்களை நான் பார்த்திருக்கேன்.
ஆமா ஆமா, யாரு அந்நேரத்துல போக சொன்னது இருட்டுக்குள்ள?
அவ எதுக்கு அந்நேரத்துக்கு போறான்? இத இத பேசுற இடத்துல இருக்கு அப்படின்னா நீ எவ்வளவு ஒரு கேடு கெட்டவனா இருக்குன்னு நீ யோசிச்சு போன.
ஏன்னா மகாத்மா காந்தி நம்ம சொல்லையில அவரே சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க, நைட்டு ஒரு மணிக்கு எந்த பெண் நகையெல்லாம் போட்டு தனியா போறாலோ அன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு.
உம்
அப்ப இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரம் கிடைக்கலையா?
சுதந்திரம் கிடைச்சதா இல்லையாங்கிறத தாண்டி இன்னைக்கு வந்து சுதந்திரம் பறிவு இருக்குன்னு சொல்லலாம், சுதந்திரம் பறி போயிருக்குன்னு சொல்லலாம், பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லலாம்.
பெண்களுக்கான சுதந்திரம் அறவே பறி போயிடுச்சு.
அப்போ இவ்வளவு தூரம் இந்த திமுக ஆட்சியில் இவ்வளவு கொடூரங்கள் இருக்கையில யாரும் ஏடிஎம்கே பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா ஏடிஎம்கே வேண்டாம்னு சொல்லி தானே இங்க போட்டாங்க.
ஆமா
தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள் ஆகட்டும், பேன வாயில நிறைய நம்ம நம்மளே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதிமுக ஆட்சியில திமுக ஆட்சியில விட நம்ம அதிமுக ஆட்சியில நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இங்க பேசுறதுக்கு என்ன அப்படின்னா, இங்க திமுக ஆட்சியில அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடந்தாலும் ஒட்டுக்கா நடந்தது.
ஆமா, ஒண்ணு ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா அப்படியே வரிசையா. அப்பதான் அதான் என்ன பயத்தோட இருப்பாங்களா என்னன்னு தெரியல.
உம்
ஒரு நியூஸ் சொன்னோன்னா ஓ நம்மளும் உண்மையை சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெளியில வந்துடுறாங்க.
உண்மை அப்படிங்கிறதுல இருந்துச்சு. உம் அதிமுக ஆட்சி வேணாம்னு சொல்லி தான் நம்ம திமுக தேர்ந்தெடுத்தோம். அதை இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நீங்க ஒன்றும் வச்சுட்டு நீங்க ஒன்றும் ஆட்சி நடத்த தேவையில்லை, நீங்க ஓடிடுங்க எடப்பாடி அவர்களை, நீங்க மக்களை வந்து குருவி சுடுற மாதிரி சுடுவீங்க, அதனால நீங்க ஓடிடலாம். ஆஹ் இப்ப நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். விவசாயிகள் எல்லாத்தையும் ரோட்ல வச்சு கதற விட்டீங்க, எட்டு வழி சாலைன்னு சொல்லி அடிச்சு கைகால முறிச்சிங்க.
ஆமா,
இங்க திருப்பூர் கொங்கு மண்டலத்துல திருப்பூர் மாவட்டம் சோமனூர்ல வந்து டாஸ்மார்க் எதிராக போராடின மக்களை வந்து அடிச்சு ரத்த வர வர மண்டை அடிச்சு உடைச்சிங்க. பெண்கள் கூட பார்க்காம அவங்களை காதலியா இருந்து காது கேட்காம பண்ணீங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்ணதுனால நீங்க எடப்பாடியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கி வீசினோம். பாஜக லிஸ்ட்ல இல்லைன்னு வைங்க, அந்த மத அரசியல் தமிழ்நாட்டுல எடுப்படாதுன்னு வைங்க, அவங்கள விட்டுருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுற இல்லைன்னு சொல்லி இது பண்ணோம்.
எடுபடாது.
அதுக்கு மாற்றம் வந்தது தானப்பா நீங்க. அப்ப திமுக மாற்றம் அதிமுக, அதிமுக மாற்றம் திமுக, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னா அந்த தீர்வு கொடுக்குற இடத்துல விஜயனா இருக்குது. அதுதான் நம்ம அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு செய்யறோம். இங்க தீர்வான தீர்வுக்கான அரசியலை தீர்வை விஜயனால மட்டும்தான் கொடுக்க முடியும். அவருக்கு மிக மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு. நீங்க ஆயிரம் குற்றச்சாட்டுகள் விஜயனா மேல சொல்லலாம், குற்றச்சாட்டுகள்ல யோகத்துல நீங்க உங்களோட வன்மத்தை கேட்கலாம். நீங்க ஒரு குற்றச்சாட்டு கூட விஜயனா மேல வைக்க முடியாது.
மீம்ஸ் போடுறது.
அதை மட்டும் தான் உங்களால பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ஆஹ் உங்களால ஜீர்ணிச்சுக்க முடியல. விஜயண்ணாக்கு வந்து ஒரு ஆர்கானிக்கா இவ்வளவு கூட்டம் வருது, தன்னெழுச்சியா மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.